அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். மறுமை நாளில் மனிதர்கள் அனைவரிலும் தங்களுடைய பரிந்துரைக்கு தகுதியானவர் யார் என்று நான் கேட்டபொழுது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று தூய்மையான மனதுடன் யார் கூறுகிறாரோ அவரே மறுமை நாளில் மனிதர்கள் அனைவரிலும் என்னுடைய பரிந்துரைக்கு தகுதியானவர் ஆவார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்ததாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 99. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறுமையில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய உள்ளத்திலும் இருப்பதை நாம் உணர்கிறோம். அப்படிப்பட்ட மறுமை வெற்றிக்கு துணையாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை நமக்கு வேண்டுமென்றால் நாம் சொல்லக்கூடிய இந்த ஏகத்துவ கலிமா என்பது வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் மனதிலிருந்து தூய்மையான எண்ணத்துடன் வெளிப்பட வேண்டும் என்பதே இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். கூடுதலாக நாம் ஒரு தகவலை அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் விரும்பிய மனிதர்களுக்கெல்லாம் பரிந்துரை செய்துவிட முடியாது. ஏனெனில் மறுமை நாளின் ஒட்டுமொத்த அதிகாரமும் அல்லாஹுவின் பொறுப்பில் இருக்கும். யார் இவ்வாறு தூய்மையான மனதுடன் இந்த ஏகத்துவ கலிமாவை மொழிகிறாரோ அவரை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடையாளம் காட்டி அவருக்காக பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நபிகளாருக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவதோடு நமக்கும் வெற்றியை வழங்குவான் என்பது இதில் அடங்கியிருக்கக்கூடிய பொருள். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.